ரூவா தாரேன் ஐயா, உன்னை புத்தட்டும் தாரேன். அது அப்படி இல்லை, 1000 ரூபா தாரான், அரிசியும் பருப்பும் தாரான். அத்தை அத்தை ஒண்ணு ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். அவரு இவ 1000 ரூபாயும் வேணாம், உன் அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வருந்தானா? எப்படி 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 எப்படி? ஏன் கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க குவாட்டுந்தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். என் மிக்சி கிரைண்டர் தாரா, அடி மசாலா சாமானும் தாரா, மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இவ ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயிக்கு தான் போடணும்.